பொன்னமராவதி பேருந்து நிலையத்தில் பேருந்து நிற்காது என்று கூறிய அரசு பேருந்து ஓட்டுநர் பேருந்தின் கதவை மூடியதோடு பயணிகளை ஒரு கிலோமீட்டருக்கு நடக்க வைத்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த காட்சியை பார்க்கலாம்.
சார், பொன்னமராவதி பஸ் ஸ்டாண்ட் நிப்பாட்ட முடியுமா முடியாதா? ஆ? ஏன் சார் ஏன் சார் இது ஸ்டாப் இல்லையா சார்? பொன்னமராவதி பஸ் ஸ்டாண்ட்
வீடியோ எடுத்து என்னோட போறியா? போய் மேனேஜர் வேலைங்க போங்க.
ஏங்க நீ இங்க நிப்பாட்ட முடியுமா முடியாதா?
முடியாது.
சரி, இப்போ எவ்வளவு பேர் இறங்க? ஏன் அப்படி என்ன உங்களுக்கு இது? ஏன் இறக்க ஏன் இறக்குனா என்ன உங்களுக்கு? சார், கதவை திறங்க சார். சார்.
இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சுதாகரன். வணக்கம் சுதாகரன், இந்த சம்பவம் தொடர்பான முழு விவரங்கள்.
அதாவது புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதியிலிருந்து பொன்னமராவதி பேருந்து நிலையம் சுமார் மூன்று கோடி மதிப்பீட்டில் புதுப்பிக்கும் பணியானது நடைபெற்று வருகிறது. இதனால் அந்த பேருந்து நிலையத்தில் தற்காலிகமாக மூடப்பட்டு அழகுநாச்சி அம்மன் கோயில் தெருவிலேயே தற்காலிக பேருந்து அமைக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த பேருந்து நிலையத்திற்கும் தற்காலிக பேருந்து நிலையத்திற்கும் சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம் உள்ளது.
என்னோட பிசினஸுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு. ஏய், உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு. உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்? Boss Wallah.
Boss Wallah, be the boss.
பேருந்துகள் செல்லும் பொழுது தற்காலிக பேருந்து நிலையத்திலிருந்து புறப்படும் பேருந்துகள் பொன்னமராவதி பழைய பேருந்து நிலையத்திலிருந்து தற்காலிகம் மூடப்பட்ட பேருந்து நிலையத்திலிருந்து செல்லும் பொழுது பயணிகளை ஏற்றி அங்கு பழைய பேருந்து நிலையத்தில் பயணிகளை இறக்கக்கூடிய சூழ்நிலையானது பேருந்துகள் நடைபெற்றது. ஆனால் அதில் பயணித்த தற்காலிக பேருந்திலிருந்து பழைய பேருந்து நிலையத்துக்கு பயணித்த பயணிக்கும் பொழுது இங்கு நிறுத்த சொல்லி பயணிகள் வற்புறுத்திருக்கின்றனர். ஆனால் அதை மீறி அந்த ஓட்டுநர் வந்து பயணிகளிடம் வாக்குவாதத்தில் இருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இங்கு நிறுத்த நிறுத்த வேண்டும் என வற்புறுத்தியும் பொழுது கூட இங்கு நிற்காது, எதனாலும் கூட மேனேஜரிடம் பேசிக் கொள்ளுங்கள் என்று தெனாவட்டாகவும் வீடியோ எடுத்து என்ன செய்ய போகிறார் என்று இதுவாகவும் பேசியிருக்கிறார். அது தொடர்பாக இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்படுது. இதனால் இந்த வாக்குவாதம் முற்றிய நிலையில் இந்த பேருந்து நிலையத்தில் நிற்காமலே கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் பயணித்து புதுப்பட்டி பேருந்து நிலையத்தில் பேருந்து நிறுத்தத்தில் இறக்கிவிட்டு கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட பயணிகள் அங்கிருந்து நடந்து வரக்கூடிய நடந்து வந்திருக்கின்றனர். இதனால் பயணிகள் பெரும் ஆபத்தையும் ஒரு ஒரு அலக்களிப்பையை ஏற்படுத்தியிருக்கிறார். இது குறித்து விவாதமும் நடைபெற்றிருக்கிறது. இந்த காட்சியில் தற்பொழுது சமூக வலைதளத்தில் பரபரப்பாக பதிவிட்டப்பட்டு வருகிறது. இந்நிலையத்தில் இந்நிலையில் பொன்னமராவதி பேருந்து நிலையத்தில் சீரமைக்கும் பணி நிறைவடையும் வரையிலும் தற்காலிக பேருந்திலிருந்து பொன்னமராவதி பழைய பேருந்து நிலையத்துக்கு வரும் வகை வழிவகை செய்வதற்கும் பேருந்துகள் நின்று செல்வதற்கும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தற்பொழுது இந்த சம்பவம் பயணிகளிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தி இல்லாமல் அதிர்ச்சி ஏற்படுத்தி மட்டுமில்லாமல் பழைய பேருந்து நிலையத்தில் நிறுத்த வேண்டும் எனவும் பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேடம்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சுதாகரன்.